என் செல்ல ஐசக், என் செல்ல பாப்பா, குட்டி பையா, புஜ்ஜி குட்டியும் செல்ல மகனே.
அம்மா, அம்மா,
என்ன மோனிகா, என்ன வேணும் உனக்கு?
அம்மா வாமா, நம்ம விளையாடலாம்.
மோனிகா, நீ தான் பாக்குறல நான் தம்பி கூட விளையாடிட்டு இருக்கிறது. இப்ப எப்படி உன் கூட விளையாட முடியும்?
அம்மா, நாள் பூரா ஐசக் கூடயே விளையாடிட்டு இருக்கீங்களே, உங்களுக்கு போர் அடிக்கல?
குழந்தை கூட விளையாடுறது யாருக்குன்னா போர் அடிக்குமா? எனக்கெல்லாம் போர் அடிக்கல, அவன் கூடயே இருப்பேன்.
அப்பா உங்களுக்கு ஐசக் மேலதான் பாசம் இருக்கு, என் மேல இல்ல.
அப்படிலாம் இல்ல மோனிகா, உங்க ரெண்டு பேர் மேலயும் எனக்கு ரொம்ப பாசம் இருக்கு.
ம், இருந்தா சரி. எப்ப பார்த்தாலும் அம்மா ஐசக் கூடயே விளையாடிட்டு இருக்காங்க, என் கூட விளையாடவே மாட்டேன்றாங்க.
ஐசக், உனக்கு பிடிச்ச சாக்லேட் கேக் எடுத்துட்டு வந்திருக்கேன்.
Chocolate cake.
உனக்கு ஸ்பூன் எடுத்து வர மறந்துட்டேன்ப்பா, இரு நான் போய் எடுத்துட்டு வரேன்.
அட, டேஸ்டியான கப் கேக்ஸ்.
ஏய் மோனிகா, அது ஐசக்காக எடுத்துட்டு வந்தேன், அதை வை.
ஐசக், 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 எல்லாமே ஐசக்குக்கு தானா?
மோனிகா, அவன் குழந்தை, அவன் கிட்ட போய் போட்டி போடுற. ம், ஐசக் வா, நம்ம கேக் சாப்பிடலாமா? ஆ, நல்லா இருக்கா?
அம்மா போதுமா, எனக்கு வயிறு ஃபுல் ஆயிடுச்சு.
சரிப்பா. மோனிகா வேற கோவத்துல போனா, அவளுக்கு வேணா இதை கொடுத்துடலாம். மோனிகா, கோவத்தை விட இருந்தா கேக் சாப்பிடு.
இது மட்டும் எனக்கு எனக்கு தெரியுங்க, இதையும் உங்க பையனுக்கே போய் கொடுங்க.
என்ன இவ இப்படி பேசிட்டு போறா?
ஹை, லாரி வச்சு விளையாடிட்டு இருக்கானா ஐசக்? டேய், எனக்கு விளையாடுறதுக்கு அந்த லாரி கொஞ்சம் குடுறா ப்ளீஸ்.
தரமாட்டேன் போ.
என்னது தர மாட்டியா? போடா. ஏய், ஜாலி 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 ஜாலி.
என்னப்பா என்னாச்சுப்பா, ஏன் அழுற?
அக்கா எல்லாரும் எடுத்து தர மாட்டேமா.
சரி சரிப்பா, அழாத, அம்மா வாங்கி தரேன்ப்பா. மோனிகா, ஐசக் லாரி ஏன் எடுத்த?
அம்மா, எனக்கு விளையாடணும்னு ரொம்ப ஆசையா இருந்துச்சுமா, அதான் எடுத்தேன்.
இது ஒண்ணும் நீ விளையாடுறது கிடையாது, அது குழந்தைங்க விளையாடுறது. ஒழுங்கா கூட ஐசக் கிட்ட. ஐசக் இந்தாப்பா, இதை வச்சு விளையாடு.
Jolly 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 jolly. அக்கா எனக்கு கொஞ்சம் கொடுக்கா, நான் போன்ல எடுத்து தரேன்.
அதெல்லாம் முடியாது. உன் பொம்மையை கேட்கும் போது குடுத்தியா? இல்ல இல்ல, நான் தர மாட்டேன், போடா.
அக்கா போனை கொடுக்கா.
ஏய், அதெல்லாம் கொடுக்க முடியாது, போ. உன் பொம்மையை கேட்கும் போது குடுத்தியா?
குடு.
இல்ல இல்ல, நான் தர மாட்டேன், போடா.
கொடுக்கா.
என்னாச்சு இப்போ? அழாத அழாதப்பா. ஏ மோனிகா, தம்பி கிட்ட போனை கொடு.
அம்மா, அவன் மொபைல் எனக்கு கொடுத்தானா? இல்ல இல்ல, அதே மாதிரி நான் என் போன் அவனுக்கு கொடுக்க மாட்டேம்மா.
மோனிகா, நீ என்ன குழந்தையா? எவ்வளவு பெரிய பொண்ணு, ஒழுங்கு மரியாதை கொடு குழந்தைகிட்ட போன.
இந்த வீட்ல எதுவுமே எனக்கு இல்ல, எல்லாமே அவனுக்கே பண்ணுங்க.
நீ பாருப்பா. மோனிகாக்கு கொஞ்சம் புரிஞ்சுக்கிற தன்மை கொடுங்கப்பா. சரி, கவனமா போனை பாத்துக்கணும், உடச்சிடக்கூடாது சரியா? அம்மா கிச்சன் ரூம்ல வேலை இருக்கு. செல்லக்குட்டி. ஹாய் மோனிகா.
ஹாய்மா.
ஐசக், அம்மா உனக்கு ஒண்ணு வாங்கிட்டு வந்திருக்கேன், என்ன பத்தியா? ஏய்
ஆ, எனக்கு என்னம்மா வாங்கிட்டு வந்தீங்க?
சாரி மோனிகா, என்கிட்ட காசு கம்மியா இருந்ததா உனக்கு எதுவும் வாங்கல.
வாங்கிட்டு வந்தீங்க, எனக்கு எதுவும் வாங்கிட்டு வரலையா?
அவன் கிட்ட நான் வாங்கிட்டு வரேன்னு சொன்னேன், அதனால வாங்கிட்டு வந்தேன். ஐசக், அப்படிலாம் பண்ணக்கூடாதுப்பா, அக்கா இல்ல.
எல்லாம் அவனுக்கே செய்றீங்க, எல்லாம் அவனுக்கே பண்றீங்க.
மோனிகா, அவன் உன்னோட சின்ன தம்பி, ஏன் இப்படி எல்லாம் பேசுற?
எனக்கு எதுவும் செய்யாதீங்க.
ஆனமா சொல்லு.
அம்மா என் மேல பாசமே காட்ட மாட்டேன்றாங்க, எல்லாம் ஐசக்குக்கு தான் பண்றாங்க. இதுக்கு முன்னாடி எல்லாம் என் மேல எவ்வளவு பாசமா இருந்தாங்க.
ஐசக், அக்கா ரொம்ப ஃபீல் பண்ணி அழுறாப்பா.
என்ன பண்றது?
நம்ம ஒண்ணு பண்ணலாமா? வா, என் கூட வா.
சரிம்மா.
இங்க பாத்தியா, இதெல்லாம் நம்ம அக்காக்கு கிஃப்ட் ரேப் பண்ணி கொடுக்கலாம். அப்ப இது பார்த்தா அக்கா ரொம்ப சந்தோஷமாயிடுவா, சரியா? வா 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 வா. மோனிகா, இங்க பாரு, தம்பி உனக்கு என்ன வாங்கிட்டு வந்திருக்கான்னு.
அக்கா சாரிக்கா.
சரி தம்பி.
மோனிகா, நீயும் ஐசக் எனக்கு ரெண்டு பேரும் ஒண்ணுதாம்மா. உன்னை விட்டுட்டு அவன் மேல மட்டும் நான் பாசம் காட்டல, சரியா?